அனைவருக்கும் வணக்கம். எளிய நின்னத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். சங்கரனார் நெற்றி கண்ணில் தோன்றிய பாலா, சரவண பவகுக சண்முக வேலா. சங்கரனார் நெற்றி கண்ணில் தோன்றிய பாலா, சரவண பவகுக சண்முகவேலா. மங்கையர்க்கு மாங்கல்ய பலம் சேர்ப்பாய், மழலை இல்லாத குறை தீர்ப்பாய். மங்கையர்க்கு மாங்கல்ய பலம் சேர்ப்பாய், மழலை இல்லாத குறை தீர்ப்பாய், மழை இல்லாத குறை தீர்ப்பாய். சங்கரனார் நெற்றி கண்ணில் தோன்றிய பாலா, சரவண பவகுக சண்முகவேலா. அங்கையர்கண்ணியின் தனயனே, ஆனை முகனின் தமையனே. அங்கையர்கண்ணியின் தனயனே, ஆனை முகனின் தமையனே. மங்கள வள்ளி தெய்வானை கணவனே, மங்கள வள்ளி தெய்வானை கணவனே. மயிலில் பவனி வரும் இனியனே, மயிலில் பவனி வரும் இனியனே. சங்கரனார் நெற்றி கண்ணில் தோன்றிய பாலா, சரவண பவகுக சண்முகவேலா. மங்கையர்க்கு மாங்கல்ய பலம் சேர்ப்பாய், மழலை இல்லாத குறை தீர்ப்பாய், மழை இல்லாத குறை தீர்ப்பாய். சங்கரனார் நெற்றி கண்ணில் தோன்றிய பாலா, சரவண பவகுக சண்முகவேலா. நன்றி, வணக்கம்.